அது வந்து இல்லை, நீங்க அப்படி சொல்றது தவறான குற்றச்சாட்டு.
அதனால பிரச்சனை வராது.
நீங்க அதை உடனடியா பின் திருப்பி எடுத்துக்கணும்.
அது இந்த படத்தை பொறுத்தவரை சென்சார் போர்டு பிரச்சனையே வராது. சூப்பர் மேடம் இந்த மாதிரி நாலு படம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க, இது உங்களுடைய, நீங்க வந்து கேள்வி கேட்குறீங்களா இல்ல உங்களுடைய கருத்தை சொல்றீங்க? நீங்க இங்க வாங்க, வாங்க, இங்க வந்து உட்காந்து உங்க கருத்தை சொல்லுங்க.
இல்ல கருத்தை சொல்லல, இல்ல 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 கருத்தை சொல்ல, உங்களுடைய சென்சார் போர்டு பிரச்சனை இருக்கும்போது சொல்றேன்.
நீங்க வந்து புகார் சொல்றீங்க, அது வந்து அப்பட்டமான அபத்தமான பொய். நான் வந்து நூத்தி ஐம்பது சென்சார் போர்டு மெம்பர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், in more than hundred and fifty. அவங்கள எத்தனை பேர் bjp சார்ந்தவங்க, எத்தனை பேர் திமுகவை சார்ந்தவங்க அப்படின்னு உங்ககிட்ட புள்ளி விவரம் இருக்கா? வாய் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுடைய அப்பா சொல்லுவாரு ரொம்ப அழகா, வாய் புளிச்சதும் மாங்காய் புளிச்சதும் பேசாதீங்க.
மேம், என்கிட்டயும் வந்து எவிடன்ஸ் கேட்டாங்க, நான் செவன்ட்டி பேஜஸ்க்கு கொடுத்துருக்கேன்.
ஆ எக்ஸாக்ட்லி, அதை கேளுங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு இது இருந்தா அதுக்கான கேள்வியை கேட்கறது சென்சார் போர்டுல கேட்பாங்க.
கேட்காம தான்.
கேள்விக்கான பதிலை நாம சொன்னோம்னா அதை ஏத்துக்குவாங்க. ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் அதுல என்ன கேள்வி கேட்டாங்க, அங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு அங்க பதில் சொல்லியிருந்தா கோர்ட்ல இன்னைக்கு வந்து கேள்விகளோ பதில்களோ சொல்ல வேண்டிய அவசியம் வராது. ஏன்னா கோர்ட் நியாயமா தான் இருக்காங்க. இதோ இன்னைக்கு சனாதனத்தை ஒழிக்கணும்னு ஒருத்தர் பேசினாரு, அவர் மேல எத்தனை எஃப்ஐஆர் இருக்குங்க தமிழ்நாட்டுல? ஆனா அவர் சொன்னது தவறுன்னு சுட்டி காட்டிய அமித் மால்வியா மேல எஃப்ஐஆர். அதை தான் கோர்ட்ல வந்து எப்படி சொல்றது, நல்லாவே திட்டிட்டாங்க. இதுக்கு மேல வன்மையான வார்த்தையை என்னால இங்க பயன்படுத்த முடியல. ஆனா கோர்ட்ல என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றதுக்கு வேற விதமா சொல்லலாம். Because hate speech அதுல நான் பார்த்தேன், அமித் மால்வியா மேல என்னெல்லாம் கேஸ் போட்டிருக்காங்க, எந்தெந்த செக்ஷன்ல போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன். எனக்கு நல்லா புரிஞ்சுது அந்த செக்ஷன்லாம். ஏன் சொல்லுங்க? Section one fifty three, section one fifty three A, section five nought four, section five nought five தான் என் மேலே போட்ட அதே செக்ஷன் தான். கோர்ட்டில் அதுக்கு என்ன மாதிரி குவாஷ் பண்ணும்போது எப்படி அதை திட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுது, எந்தெல்லாம் கூட அப்படி தானே திட்டி அமுச்சிருக்கணும்.